Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆதரவிற்கு நன்றியும் சொல்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு தலைவர்களின் உடல் மொழி, பாடி லாங்குவேஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த தலைவர்களோடு பழகும்போது ஒரு இயக்கத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த உடல் மொழியை நன்றாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தலைவனுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு உறவு சுமூகமானதாக இருக்கும். இன்றைக்கு நாம் காணப்போகின்ற அந்த பதிவில் கலைஞர் அவர்களுடைய உடல் மொழியை பற்றி தான் பேசப்போகிறோம். ஒரு காலகட்டத்தில் திருச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே அன்பிலார் என்று சொல்வார்கள். திருச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அன்பிலாரை வைத்துத்தான் அந்த அளவிற்கு ஒரு உச்சநிலையில் கட்சியில் இருந்தார். அவர் ஒரு முறை ஒரே பொருளை தயாரிக்கின்ற இரண்டு வியாபாரிகள், வழக்கம்போல் இந்த கவர்மெண்ட் ஸ்டாலில் தொடர்ந்து ஒருத்தருக்கே அந்த கவர்மெண்ட் ஸ்டாலை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. திடீர்னு அந்த வருஷம் வேறு ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. அவர் அன்பிலாருக்கு ஒரு மிகவும் நெருக்கமானவர். அவர் அன்பிலாரை போய் பார்க்கிறார். என்னங்க இந்த வாட்டி கலைஞர் இப்படி பண்ணிட்டாரு, வழக்கமாக எனக்கு தானே கொடுப்பாரு, இந்த வாட்டி மாற்றி கொடுத்துட்டாரு அப்படின்னோடனே சரி வாங்க போய் கேட்போம் அப்படின்ட்டு அவரை அழைச்சிக்கிட்டு அன்பிலார் போகிறார். கலைஞரை சந்திக்கிறாரு. கேட்குறாரு, வழக்கமாக நம்ம இவருக்கு தானே கொடுப்போம், இந்த வாட்டி என்ன மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னோடனே கலைஞர் என்ன செய்தார் தெரியுமா? டக்குன்னு கண்ணாடி அவுத்துட்டு துண்டால் அந்த கண்ணாடி தொடச்சிக்கிட்டே அப்புறம் அப்படின்னாரு. உடனே அன்பிலார் அழைத்து போனவர்களிடம் சொன்னார், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வெளில விட்டார். வெளியில் வந்தவுடன் அந்த பொருளை தயாரிக்கின்ற தயாரிப்பாளர் அன்பிலாரிடம் கேட்கிறார், என்னங்க அவர் பதிலை சொல்லலை, நீ கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னோடனே அன்பிலார் சொன்னார், இல்லைங்க நம்ம சொன்ன உடனே அந்த கண்ணாடியை அவுத்துட்டு துண்டால கண்ணாடி தொடச்சார் பார்த்தீங்களா அப்புறம்னு கேட்டுட்டு அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீ பேசுகின்ற விஷயம் எனக்கு பிடிக்கல, வேறு ஏதாவது விஷயம் இருந்தால் பேசு. ரெண்டாவது, என்னிடம் நீ அன்பு பாராட்டலாம், நட்பு பாராட்டலாம், நான் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய தலைவன், என்னை நீ ஆதிக்கம் செலுத்த முடியாது. இதனுடைய எதிரொலி தான் அந்த கண்ணாடி அவுத்துட்டு துண்டை தொடச்சிது. இது எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரிய சாத்தியம் இல்லை, வாங்க அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டார். அதாவது அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அந்த உடல்மொழி தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் அன்பிலாருக்கும் கலைஞருக்கும் கடைசி வரை அந்த உறவு சுமூகமானதாகவே இருந்தது.
அதே போல் எம்ஜிஆர் என்ன செய்வார் என்று தெரியுமா? தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்றால் டேபிள் மேலே உள்ள அந்த டேபிள் வெயிட்டை அப்படி சுற்றி விட்டுட்டு அந்த சுற்றுறதையே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். அதாவது நீ பேசிகிட்டு இருக்க விஷயம் எனக்கு பிடிக்கல, என்னுடைய நேரத்தை வீணாக்காத, நீ கிளம்பிப்போ அப்படிங்கிறனுடைய எதிரொலியாக தான் அது இருக்கும். எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த மாதிரி தலைவர்களோடு பழகும்போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த உடல் மொழியை தெரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களிடம் ஒரு சுமூகமான உறவை நாம் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய நிறைகளை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.